விஜய் அவர்கள் பேசும்பொழுது முழுக்க முழுக்க இந்த கரூர் சம்பவத்துக்கு திமுக தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக பேசியிருந்தார்.
மக்கள் திலகம் எம்ஜிஆரை பின்பற்றுகிற அந்த ரசிகர்கள் விஜய் பக்கம் வந்தாச்சு. எடப்பாடி ஒரு ஞான சூன்யம். குமாரபாளையத்துல கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு பேசுறாரு. ஒரு பைத்தியம் கூட இந்த வேலையை செய்யாது. உன் கூட தான் சகவாசம் இல்லைன்னு தம்பி ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு விஜய். இப்பொழுது மீண்டும் அறிவிக்கிற சூழலுக்கு நீ ஆளாக்கியிருக்க. ஒன்னு எதுக்கு கட்டி அளணும்னு கேட்கிறேன். 1977 ஆட்சி மாற்றத்திற்கு அகரம் எழுதியவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர். அதுதான் என்னுடைய இலக்குன்னு அவர் சொல்றாரு. பின்ன இதுல உனக்கு என்ன வேலை எங்க இருக்கு? அவங்க விஜய்க்காக எதை செய்ய தயாரா இருக்கவங்களா? அப்படி விஜயகாந்த் பண்ணது மாதிரி தம்பி விஜய் பண்ண முடியாது.
விஜய்க்காக எதுவும் செய்ய தயாரா இருக்கிறவங்க விஜய் சொல்ற பேச்சை கேட்கறதுக்கும் தயாரா இருக்கணும்.
அதுக்கும் பயிற்சி கொடுக்கணும். தமிழ்நாட்டில் பணிக்கென்று புறப்பட்டு பாதுகாப்பாக இருக்கிற பெண்கள் எத்தனை? நான் இந்த வெளியில வந்து நின்று பார்த்தா கையில கட்டுச்சோற ஒரு பையில எடுத்து வச்சுட்டு வீட்டு வேலைக்கு போற தாய்மார்களை நான் பார்க்கிறேன். அவங்களுக்கு ஆபத்தா?
புதிய சிந்தனை நேயர்களுக்கு வணக்கம். நான் யாகவன். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இருப்பவர் மூத்த அரசியல்வாதி, மொழி ஆளுமை திரு nanjil sampath அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் பேசும்பொழுது முழுக்க முழுக்க இந்த கரூர் சம்பவத்துக்கு திமுக தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக பேசியிருந்தார். அதே மாதிரி உச்சநீதிமன்றம் சொன்ன ஒரு விஷயம், முழுக்க முழுக்க உச்சநீதிமன்றம் ஆளும் கட்சிக்கு எதிராக அவங்களோட செயல்பாட்டுக்கு எதிராக தான் பேசியிருக்குங்கிறத டீகோட் பண்ணி பேசியிருந்தார். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஸோ அதை பற்றி உங்களோட கருத்து?
நல்ல பேச்சு, நல்ல பேச்சு, ஆளுமையான பேச்சு. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை சுட்டிக்காட்டி அதை ஆங்கிலத்தில் சொல்லி அதை தமிழில் மொழிபெயர்த்து உச்சநீதிமன்றமே உங்கள் தலையில் குட்டி இருக்கிறதுன்னு சொல்லி திமுகவுக்கு அவர் வைத்திருக்கிற குட்டு விஜய் பக்குவப்படுகிறார். எதை சொல்ல வேண்டும், எதை முதன்மைப்படுத்த வேண்டும் என்பதில் தெளிவாகிட்டாரு ஒரு நம்பிக்கையை தருகிறது. நல்ல பேச்சு.
ஸோ இப்போ இதுக்கப்புறம் ஆக்சுவலாக இந்த கரூர் சம்பவத்தில் வந்து அவங்க தவெக மீண்டு வந்திருக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. இதுக்கப்புறம் அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்க போகுது, உங்களோட கருத்து?
பொதுக்குழுவை கூட்டிட்டாங்க. 3084 நிர்வாகிகளை அறிவிச்சிட்டாங்க. அடுத்த கட்ட பரப்புரைக்கு தயாராகிட்டாங்க. பனையூர் அலுவலகத்தில் இரவும் பகலுமாக அந்த பணி நடந்து, தேர்தல் பணி எந்த தொகுதியில் யாரோடலாம் எப்படி பண்ண இந்த தமிழ்நாட்டையே அலசி ஆகிற வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால ஒரு வலிமை வாய்ந்த 1000 பிறை கண்ட திமுகவை எதிர்கொள்வதற்கான தகுதியையும் வல்லமையும் வளர்த்து கொண்டு அவர்கள் களத்துக்கு வருவார்கள்.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு தவெகவை பொறுத்த வரைக்கும்?
தோற்கும்னு சொல்ல முடியாது.
தோற்று போவார்கள்னு கருத முடியாது. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி அந்த இடத்துக்கு வந்துவிடும் தவெக.
கண்டிப்பா. அதே மாதிரி ஒரு அதிமுக தரப்புல இருந்து சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஏமாந்துட்டாரு, தவெகவுக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்ணியிருக்க கூடாது, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சி, ஒரு பாரம்பரியமான கட்சி, அந்த கட்சியோட எல்லா ஒரு பாரம்பரியத்தையும் அவர் இழந்துட்டு போய் அவர் விஜய் கிட்ட இறங்கி போயிருக்க கூடாது, விஜய் வந்து அவரை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜயை உள்வாங்கிக்கிறதுக்கு உள்ள அறிவு எடப்பாடிக்கு கிடையாது. எடப்பாடி ஒரு ஞான சூன்யம். அதிமுக தொண்டன் கையில தவெக கொடியை தூக்கி குமாரபாளையத்துல கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு பேசுறாரு.
கண்டிப்பா.
இது ஒரு பைத்தியம் கூட இந்த வேலையை செய்யாது.
இல்லை, அதை அவங்க டிகோட் பண்ணி காமிச்சிருக்காங்க. எங்க நம்மளோட தொண்டர்கள் யாருமே போய் இங்கே கொடி ஆட்டலை, கொடி அசைக்கல, அது வந்து அவங்களோட ஏற்பாடு தான், அதுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அது தப்பு, அது தவறானது. தவெக கொடியை அதிமுக தொண்டனை எடுக்க வச்சது எடப்பாடி தான். பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு சொல்லி ஒரு புள்ளியை தூக்கி போட்டு யாரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தினது மாதிரி உளறி கொட்டுறாரு. உன் கூட தான் சகவாசம் இல்லைன்னு தம்பி ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு விஜய். இப்பொழுது மீண்டும் அறிவிக்கிற சூழலுக்கு நீ ஆளாக்கியிருக்க. ஒன்னு எதுக்கு கட்டி அளணும்னு கேட்கிறேன்.
நிச்சயமா.
மக்கள் திலகம் எம்ஜிஆரை பின்பற்றுகிற அந்த ரசிகர்கள் விஜய் பக்கம் வந்தாச்சு. சினிமாத்தனமான ஓட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் விஜய் பக்கம் திரும்பியாச்சு. அவர் வழிகாட்டியாக எம்ஜிஆரையும் சேர்த்துக்கிட்டார், இப்போ அண்ணாவையும் சேர்த்துக்கிட்டாரு. 1967 நிலத்து மிங்கலங்கள், பண்ணை பிரபுக்கள், ஆலை அரசர்கள் கையில் இருந்த காங்கிரசிடமிருந்து ஆட்சி மாற்றத்தை அண்ணா தன்னுடைய அயராத உழைப்பால், இடையறாத பணியா, தடையில்லாத பேச்சால், இரவெல்லாம் பகலாக்கி எழுதிய எழுத்தால் அண்ணா கொண்டு வந்தார். அந்த அண்ணா 1967 ஆட்சி மாற்றத்திற்கு அகரம் எழுதியவர். 1977 ஆட்சி மாற்றத்திற்கு அகரம் எழுதியவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர். அதுதான் என்னுடைய இலக்குன்னு அவர் சொல்றாரு. பின்ன இதுல உனக்கு என்ன வேலை எங்க இருக்கு?
அதே மாதிரி ஒரு தொண்டர் அணி, தொண்டர் படை அணின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து கட்டமைச்சது அப்படின்னா திமுக தான். அதில் அந்த ஒரு வேலையை செஞ்சது மதிமுகவோட பொதுச்செயலாளராக இருக்கிற வைகோ அவர் செஞ்சாங்க.
அண்ணா வைகோ தான்.
அவங்க திமுகவில் இருக்கும்போது செஞ்சாங்க. ஸோ இப்போ எந்த கட்சிக்காக அந்த மாதிரியான ஒரு விஷயத்த செஞ்சாங்களோ அந்த கட்சியை எதிர்த்து நிற்கிறதுக்காக இப்போ தவெகல அந்த மாதிரியான ஒரு விஷயத்த செஞ்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது ரொம்ப முக்கியம். அது வந்து அவருடைய பாதுகாப்பு முக்கியம். அதை பவுன்சர்கள் மேற்கொள்கிற பொழுது அதில் ஒரு இன்வால்மெண்ட் இருக்காது. இசற்று பாதுகாப்பு கொடுத்தாலும் கூட அவர்கள் கடமை செய்கிறார்களே தவிர தம்பி விஜய் கண்ணனை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த கரிசனம் அவங்கள்ட்ட இருக்காது. ஒரு தாவாய்க்கா தொண்டன் அந்த பொறுப்பை ஏற்க வர்றேன்னா தலைவரை இந்த நாட்டில் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குன்னு சொல்லி அவன் அதை ஈடுபாடோட செய்வான்.
கண்டிப்பா.
பஞ்சவடியில் உட்கார்ந்திருந்த காட்டில் இருந்த ராமனை அன்றைக்கு காவல் காத்து நின்றவன் அவனுடைய தம்பி லக்குமணன். அவன் கண் துஞ்சவில்லை. இமைப்பில நயனம் என்றான் கம்பன். அப்படி கண்ணிமைக்காமல் கடமையாற்றுவதற்கு அந்த தம்பிகளுக்கும் பயிற்சி கொடுக்கணும்.
நிச்சயமா.
நியமிச்சா மட்டும் போதாது. அண்ணா வைகோ பயிற்சி கொடுத்தார். பாசறை கூட்டங்கள் மூலம் அவங்களுக்கு கொள்கை பயிற்சியும் கொடுத்தார். நல்லாம்பள்ளி நாச்சிமுத்துன்னு சொல்லி அண்ணன் வைகோவுக்கு வானமும் சிறகுமாக இருக்கிற அண்ணன் அவருக்கு தோட்டத்தில் தான் முதல் பயிற்சி முகாம் நடந்தது. நான் பயிற்சி கொடுத்தேன் அந்த தொண்டர்களுக்கு.
ஆக்சுவலாக ரொம்பனா அந்த பயிற்சிங்கிறது வந்து அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றது அது மட்டும் கிடையாது, பேசுறதுக்கான பயிற்சியும்.
அது மட்டும் இல்லை, பேசுறதுக்கு கொள்கையை தெரிஞ்சுக்கிடணும். இல்லை, யார் பெரியார், பெரியார் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார், அண்ணா யார், அதை சொல்லி கொடுக்கிறது. திராவிட இயக்கத்தினுடைய முதல் தலைவர் யார்? நடேசனார். திராவிட இயக்கத்தினுடைய அடுத்த தலைவர் யார்? வெள்ளுடைவேந்தர் சர்பிடி தியாகராயர். அதுக்கு அடுத்த தலைவர் யார்? தரவாட்டு Madhavan Nair. India could not be considered as a nation. India ஒரு நாடல்லது இணைக்கப்பட்ட துணைக்கண்டம் என்று மூறி முழங்கி இந்த இயக்கத்தினுடைய ஆதார சுருதியாக இருந்தவர். லண்டன்ல மறைந்தார். வட்டமேசிய மகாநாட்டில் பேச போனார். இப்படி எல்லா தலைவர்களையும் அவங்களுக்கு அறிமுகம் செய்து நான் வகுப்படுத்தேன்.
கண்டிப்பா. அதே மாதிரி விஜயோட இருக்கிற அந்த ரசிகர் கூட்டம், தொண்டர்களா இருக்கிறவங்க வந்து அவங்க அரசியல் படுத்தப்படலை, அரசியல் படுத்தப்படலைங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமா, படுத்தப்படலை.
அவங்க தற்கூரிகள், அணில் குஞ்சுகள் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
அவங்கள அரசியல் படுத்துறதுக்கான ஒரு நடவடிக்கையா இது பார்க்கலாம்.
இது போதாது. இது அந்த இந்த தம்பிகளுக்கு, தொண்டர்களுக்கு படையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும். நான் சொல்றது ஒட்டுமொத்த கட்சி தொண்டர்களுக்கே பயிற்சி கொடுக்கணும்.
இப்போ நம்ம தேமுதிகவோட தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்களை நம்ம எடுத்துட்டோம்னா, அவர் வந்து களத்துல இறங்கி தொண்டர்களை கண்ட்ரோல் பண்ற ஒரு விஷயத்த அவரே செய்வார். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து விஜய்கிட்ட நம்ம பார்க்க முடியல. அவங்கள அந்த தொண்டர்களை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு
செய்ய முடியாது. ஏன்னா இந்த தொண்டர்கள் வந்து விஜய்க்காக தீயில் மிதிக்கவும் தயார். கேட்டீங்களா? அண்ணா வலம்புரி ஜான் தான் சொல்லுவார், மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கிறவன். அந்த மாதிரி தம்பிகள் அவங்க. அவங்க விஜய்க்காக எதையும் செய்ய தயாராக இருக்கவங்களா அப்படியெல்லாம் விஜயகாந்த் பண்ணது மாதிரி தம்பி விஜய் பண்ண முடியாது.
விஜய்க்காக எதுவும் செய்ய தயாரா இருக்கிறவங்க விஜய் சொல்ற பேச்சை கேட்கறதுக்கும் தயாரா இருக்கணும்ல.
அதுக்கும் பயிற்சி கொடுக்கணும். தலைமைக்கு கட்டுப்படணுங்க. தலைமைக்கு கட்டுப்படுகிறவன் தான் தொண்டை.
கண்டிப்பா. நிச்சயமா.
அதாவது கசாபியான்கோன்னு ஒருத்தன், அவனுடைய அப்பா இராணுவ தளபதி. கேட்டீங்களா?
ஆமா.
அவர் ஒரு கப்பலுக்கு அவர் தான் தளபதி. அந்த கப்பல் கடல்ல போயிட்டு இருக்கு.
மகன் அந்த இதில் பயணிக்கிறான். அவனுக்கு பேர் காசாபியான்கோ. அவனை மேல் மாடத்தில் நிற்க சொல்றாரு கப்பல்ல. இவர் கீழே மாடத்தில் இருக்காரு. அவர் தளபதியாகவும் இராணுவ கமாண்டராகவும் இருக்கிறார்.
ம்.
அந்த தம்பிக்கு அப்பாவாகவும் இருக்கிறார்.
அப்பாவும் இருக்கான். ம்.
மேல நில்லுடான்னு சொல்றாரு. நான் சொல்லும் பொழுதுதான் நீ கீழே இறங்கி வரணும்னு சொல்றாரு. கப்பல் போய் கொண்டிருக்கிறது. அடித்தளத்துல தீ பிடிக்கிறது. தீ பிடிச்ச உடனே இந்த தீயை நம்மை தழுவ போகிறது சொன்ன அந்த தம்பிமார்கள் கசாபியான்கா கசாபியான்கா, கப்பல்ல தீ பிடிக்கிறது, நாங்கள் எங்களை தற்காத்துக் கொள்ள கடலில் குதிக்கிறோம், நீ குதிச்சிரு அப்படின்னாங்க. அவன் குதிக்கல,
கட்டளை வரல.
வரல. ரெண்டாவது தளத்திலையும் தீ பிடிக்குது.
ம்.
ரெண்டாவது தளத்தில் இருக்கவங்களுக்கு கசாபியான்கா கப்பல்ல தீ பிடிக்குது, வா கடலை குதிச்சிரு, உன்னை தற்காத்துக் கொள்னு கூப்பிடுறாங்க. நாங்க குதிக்க போறோம், அவங்களும் குதிச்சுட்டாங்க. கடைசியில மூணாவது மாடியில தீ பற்றுகிறது. கசாபியான்காவனுடைய தேகத்தை தீ தழுவுகிறது.
அப்பவும் அசையல.
அப்போதும் அசையவில்லை. அவனுடைய முத்து பற்கள் வெடித்து சிதறுகிறது. அவனுடைய கருப்பு முடி கருகி உருகுகிறது. உடம்பு வறண்ட வயலை போல பாளம் பாளமாக வெடிக்கிறது. நிற்க சக்தியற்று நிலத்தில் சாய்ந்து விழுவதைப் போல அவன் கீழே விழுகிறான். அப்பொழுதும் அவன் கடலில் குதிக்கவில்லை. ஏனென்றால் தந்தையிடமிருந்து கட்டளை வரவில்லை. ஆனால் தந்தை ஏற்கனவே இறந்து விட்டது அவனுக்கு தெரியாது.
தெரியாது.
இதுக்கு பேர் தான் கட்டுப்பாடு. இதை தம்பி விஜய் சொல்லிக் கொடுக்கணும்.
கண்டிப்பா இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி அவங்கள வந்து
சொன்னா அவன் ரெடி ஆயிடும்.
அரசியல் படுத்துறதுக்கு அவங்க தயாரா இருக்கணும்.
ஆமா
இவர் தயாரா இருக்கணும் அவங்கள அரசியல் படுத்துறதுக்கு.
ஆமா ஆமா.
கண்டிப்பா இவரை வந்து ஈஸியா அணுக முடியல, அவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காங்க. ஸோ யாருமே ஒரு மூத்த அரசியல் தலைவர்கள் யாருமே அவரை வந்து அவர் பக்கம் போகணும் அப்படின்னு நினைச்சா கூட அவரை அணுகிறதுக்கு வந்து ரொம்ப சிரமமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அது குற்றச்சாட்டு உண்மை.
அதுதான் நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேட்கலாம்.
தொடர்பு கொள்ளவே முடியாது. இப்ப அண்ணன் ஸ்டாலினுக்கு ஃபோன் போட்டு நான் பேச மாட்டேன், பேச முடியாது. பேசலாம், நான் அதை விரும்புறதில்லை. நான் ஒரு 19 ஆண்டு கால வைகோவில் தலைமையில் இயங்கிய பொழுது அவர்கிட்ட நான் ஃபோனில் பேசுனது ஒரு வெறும் 9 தடவை.
19 ஆண்டு காலத்துல.
ஆமாம், நான் ஃபோனில் பேசுறதில்லை. நான் என்ன நினைக்கிறேனோ அதை எழுதி வச்சுட்டு வந்துடுவேன். இப்போ அண்ணன் ஸ்டாலினை நான் தொடர்பு கொள்ளணும்னா அவருடைய நேர்முக உதவியாளர் தினேஷ்க்கு ஃபோன் பண்ணி தலைவரை சந்திக்கணும், கொஞ்சம் ஏற்பாடு பண்ணித்தாங்க தம்பின்னு கேட்டால் அவர் சொல்கிற நேரத்துக்கு நான் அறிவாலயத்துக்கு போய் நிற்பேன்.
நான் இதுவரை முதலமைச்சரை சந்திப்பதற்குன்னு வீட்டுக்கே போனதில்லை, முதலமைச்சரை சந்திப்பதற்குன்னு கோட்டைக்கும் போனதில்லை. அவருக்கு பணிச்சுமை, அவருக்கு நம்ம ஏன் அவரை தொந்தரவு பண்ணணும், நம்ம வேலையை நம்ம பார்க்கணும் இல்லை. தினேஷ்குமாரை தொடர்பு கொண்டு அவர் அந்த டைமை வாங்கி தருவார். அப்படி ஒரு ஏற்பாடு கூட தவெகவில் இல்லை இல்லை
இல்லை, யாரையுமே சந்திக்க முடியறது, குறிப்பா விஜய் சந்திக்கிறதுக்கான எந்த ஒரு முகாந்தமும் இல்லைன்றீங்க.
இல்லை இல்லை.
கண்டிப்பா
அதை தம்பி மறுபரிசீலனை செய்யணும்.
அவர் ஈஸியாக அணுகுற மாதிரியான ஒரு சூழல்ல, அதுவும் இப்போ அந்த கட்சி ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கும்போது இருந்தா மட்டும்தான் அவருக்கு நல்லது, அதாவது கட்சிக்கு நல்லது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஒரு விஷயமா இருக்கு.
அப்போ அதுதான் முக்கியம். ஆம் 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 ஆம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கெட்டு போயிருக்கு. எங்கே பார்த்தாலும் கொள்ளை, கொலை, கற்பழிப்பு அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த அரசாங்கம் அந்த மக்களையோ இல்லை இந்த மாதிரி குற்றச்செயல்களில் ஈடுபடுறவங்களையோ கண்ட்ரோலில் வச்சுக்கல. ஸோ தகுதியற்ற அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. குறிப்பாக அதுக்கு சான்றா நம்ம சொல்லணும்னா திருச்சியில் ஒரு பொண்ணை எரிச்சு கொன்னது, அதே மாதிரி கோயம்புத்தூரில் 3 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து கற்பழித்து அவங்கள உயிரோடு இருக்காங்க.
கோயம்புத்தூர்.
ஸோ மருத்துவமனையில் இருக்காங்க. ஸோ இப்போ அவங்கள வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. முட்டியில் சுட்டு பிடிச்சிருக்காங்களாம். ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இந்த அரசாங்கம் வந்து சட்ட ஒழுங்கா
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டதுங்கிற குற்றச்சாட்டை நான் நிராகரிக்கிறேன். ஏன்னா it is event, இது ஒரு சம்பவம் தான்.
அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டாங்களா அந்த 3 பேர்? அவங்க வந்து ஏற்கனவே குற்ற பின்னணி உள்ளவங்க, கொலை குற்றம் இருக்கு, திருட்டு வழக்குகள் இருக்கு.
ஆமா,
அவங்க ஜெயில இருந்து அப்போதான் வெளியில வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள கண்காணிக்க வேண்டியது இப்போ என்ன சொல்றது,
இல்லை வெளியில இருந்து வந்தவங்களை கண்காணிக்கிற வேலையெல்லாம் காவல்துறை செய்ய முடியாதுங்க. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும்.
சர்வேலன்ஸ்குள்ள வச்சிருப்பாங்கல்ல, இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருக்கும்.
இல்லை இல்லை, அது வந்து அந்த தம்பிட்டையும் குற்றம் இருக்கு, அந்த தங்கச்சிட்டையும் குற்றம் இருக்கு. இரவு நேரத்தில் யாரும் நடமாடாத ஒரு காட்டு பகுதி மாதிரி கருதப்படுகிற இடத்துல போய் நீங்கள் உல்லாசமாக இருப்பதும் உற்சாகமாக இருப்பதும் அதுதான் உகந்த இடமானது என்னுடைய கேள்வி. அப்போ இதை அவர்கள் நோட்டமிட்டிருக்கிறார்கள், அந்த குற்றவாளிகள். அவளை அனுபவிக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். அந்த தம்பி தடையாக இருப்பான், அவனை தாக்க எத்தனிக்கிறார்கள். இது ஒரு சம்பவம். ஆனா தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டது என்பதற்கு இது சாட்சி கிடையாது.
நான் அதுலேயே அந்த சம்பவத்தில் நான் இன்னொரு விஷயத்த சொல்றேன். அந்த பகுதியில் இருக்கிற ஒரு டாஸ்மார்க் ஒரு பார் வந்து அதுக்கு லைசன்ஸ் இல்லை, அதை க்ளோஸ் பண்ணிட்டு அரசாங்கம் வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் தொடர்ந்து இப்போ வரைக்குமே அந்த பார்ல வந்து மதுபானம் வித்துட்டு இருக்காங்க. அங்கே போய் மதுபானத்தை குடிச்சிட்டு தான் அதுக்கு பக்கத்துல இருக்க இந்த இடத்துல இந்த சம்பவம் நடக்குது.
இதுக்கு kovai மாவட்ட நிர்வாகம் பொறுப்பேற்றுக்கிடணும்.
கேட்டீங்களா?
அந்த கோவை மாவட்ட நிர்வாகம் வந்து யாருக்கு கீழே இருக்கு?
ஆட்சித்தலைவர் கையில் இருக்கு.
இப்ப அதாவது முன்ன சும்மா ஆட்சியாளர்கள், அதாவது இப்ப
ஆட்சித்தலைவர் கையில தான் தம்பி நிர்வாகம் இருக்கு. அந்த அந்த மாவட்டத்துக்கு திமுக சார்பில் பொறுப்பாளர்னு இவரை செந்தில் பாலாஜி நியமிச்சிருக்காங்க. அது முறைகேடு. அந்த முறைகேடு களையப்பட வேண்டும். அந்த முறைகேடு ஈடுபட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களையும் கூண்டில் ஏற்ற வேண்டும். இப்படி அனுமதி பெறாம பார் வைத்திருக்கிற அநியாயத்தை நியாயப்படுத்தவே முடியாது. அது மாதிரி அந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு அந்த தம்பி, பாதிக்கப்பட்ட தம்பி காவல்துறைக்கு தகவல் கொடுத்ததற்கு பிறகு விடியற்காலை வரைக்கும் அந்த பெண்ணை தேடுகிற முயற்சியில காவல்துறை இறங்காதது குற்றம். இதுல முதலமைச்சர் ஒரு மாதத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வோங்கிறாரு. இந்த மாதிரி குறைகள் தமிழ்நாட்டில் இனிமேல் நடக்காம காவல்துறையை ஆற்றுப்படுத்த வேண்டிய பொறுப்பு உள்துறை வைத்திருக்கிற முதலமைச்சருக்கும் காவல்துறைக்கும் இருக்கிறது. அதனால சட்டம் ஒழுங்கு கெட்டதுன்னு நான் இதை வச்சுட்டு சொல்ல முடியாது. இது ஒரு சம்பவம். அடுதலும் தொலைதலும் புதுவதென்று உலகத்து இயற்கை. இதை விரும்பலை, நம்ம ஏற்க முடியாது. முதலமைச்சர் ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்து அந்த வழக்கில் குற்றவாளியை கண்டுபிடித்தது மட்டுமல்ல, எனக்கு தெரிந்து இந்தியாவில் ஒரு வழக்கை 257 நாள்ல நடத்தி அவனை சிறையில் அடைத்தது அண்ணன் ஸ்டாலினுடைய அரசு.
கண்டிப்பா நீங்க சட்டம் ஒழுங்கு சீர்கடலைன்னு சொல்றீங்க. அந்த சம்பவம் அங்கே நடந்த அதே காலகட்டத்தில் சென்னைக்குள்ள ஜெயில இருந்து வெளியில வந்த ஒரு கும்பல் வந்து ஒரு 7 பேரை சரமாரியா வெட்டியிருக்காங்க ஒரே ராத்திரியில. அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இப்ப இங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு சொல்றீங்க.
சட்டம் ஒழுங்கு கெட்டதுன்னா சாதி கலவரம் நடக்கணும், அது இங்க நடக்கலை.
ம்.
சட்டம் ஒழுங்கு கெட்டதுன்னா மத கலவரம் நடக்கணும், அது இங்க நடக்கலை. ஒரு மோதுதல், இரு தரப்பார் மோதி கொள்ளுகிற சம்பவம் நடக்கணும், அதெல்லாம் இங்க நடக்க அனுமதி இல்லை, நடக்கலை. அங்கங்கே சில பேர் உணர்ச்சி வசப்பட்டு தன்னுடைய பகையை தீர்த்து கொள்வதற்கு ஆயுதம் எடுக்கிறது அற்பத்தனமானது, அயோக்கியத்தனமானது. அப்படி ஒன்று இங்கே தமிழ்நாட்டில் நடக்க வாய்ப்பில்லை. ஏன்னா இது ஒரு சமூக நீதியை மதிக்கிற மண். இந்த மண்ணில் அது இடம் தராமல் இருக்கணும்னு அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. எல்லா தரப்பிலும் இன்றைக்கு அதை விழிப்போடு இருங்கள் என்று இந்த அரசாங்கம் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறது. நீங்க அந்த சட்ட ஒழுங்கு கெட்டதுன்னு ஒரு முத்திரை குத்தி திமுக அரசை பலவீனப்படுத்துவதற்கு எதிரிகள் செய்கிற முயற்சியை நீங்க நியாயப்படுத்த வேண்டாம்னு உங்களுக்கு.
இல்ல, நான் நியாயப்படுத்தலாம் பேசல. தமிழ்நாட்டுக்கு ஒரு பேர் ஒண்ணு இருக்கு, அமைதி பூங்கா அப்படின்னு ஒரு விஷயம்.
இன்னைக்கு அமைதி பூங்கா, இன்னைக்கு அமைதி பூங்கா, இன்னைக்கு அமைதி பூங்கா தான், இன்னைக்கு அமைதி பூங்கா தான்.
தொடர்ந்து தினம் தினம் ஒரு இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
சேப்பாக்கத்தில் இருக்கிற என்னுடைய தங்கையினுடைய வீடு, அந்த தங்கையினுடைய மகள் எம்டெக் முடித்து MBA பட்டம் பெற்றவள், திருமணமானவள், ஒரு குழந்தைக்கு தாய். அவ காலையில குழந்தையை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு டூ வீலர்ல போறா. எங்கிருந்து? சேப்பாக்கத்திலிருந்து சோழிங்கநல்லூருக்கு. அவளுக்கு இரவு பணி. இரவு பணிக்கு அவ அந்தி மாலையில மகள் பள்ளிக்கூடத்திலிருந்து வந்த பிறகு அவளுக்கு தேவையான நிறைவேற்றி அதுக்கு பிறகு போறா டூ வீலர்ல. சோழிங்கநல்லூர் போயிட்டு இரவு பணி முடிச்சிட்டு அதிகாலை 5 மணிக்கு புறப்பட்டு சேப்பாக்கத்துக்கு வரா. இப்படி எத்தனை பெண்கள் தமிழ்நாட்டில் பணிக்கென்று புறப்பட்டு பாதுகாப்பாக இருக்கிற பெண்கள் எத்தனை? நான் இந்த வெளியில வந்து நின்று பார்த்தா கையில கட்டுச்சோற ஒரு பையில எடுத்து வச்சுட்டு வீட்டு வேலைக்கு போற தாய்மார்களை நான் பார்க்கிறேன். அவங்களுக்கு ஆபத்தா? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
சில பேருக்கு, அதாவது ஒரு பெரும்பகுதியான பேருக்கு ஆபத்து இல்லாம அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா சில பேருக்கு இந்த ஆபத்துகள் நடந்துகிட்டு தானே இருக்கு. தொடர்ந்து அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு தானே இருக்கு.
அது எப்பவும் நடக்கும். அதை கட்டுப்படுத்துறதுக்கு, அதை இன்னும் தீவிரமாக ஒடுக்குவதற்கு என்னன்னு முதலமைச்சர் முடிவெடுக்கணும். அவ்வளவு.
கண்டிப்பா அதுதான், அந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலையே அப்படிங்கிறதா என்னோட வாதமா இருக்கு.
ஆமா, செய்யணும் செய்யணும்.
கண்டிப்பா, நிச்சயமா. அனுபவ ரீதியா பல்வேறு விடயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நீங்க கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.